ஏய் ஒரு நிமிஷம் இருடி. ஏய் நான் சொல்கிறத ஒரு நிமிஷம் கேளுடி. ஒரு நிமிஷம் இரு. ஏய் சி ஒரு நிமிஷம் இரு.
சொல்லு மச்சான்.
என்ன மச்சான் இன்டர்வியூ பண்ணி என்னாச்சு?
வழக்கம் போல தான், செலக்ட் ஆகல.
சரி விடு, ஃபஸ்ட்டு இன்டர்வியூ தானே, அதுக்கப்புறம் அட்டன் பண்ண அட்டன் பண்ண சரியாயிடும். அதுக்கே மூஞ்சி தொங்க போட்ட மாதிரி இப்படி வச்சிருக்க?
அது அப்புறம் கரெக்டாக சொல்கிற.
உன் ஆப்போசிட்டில் நின்று தான் பார்த்துட்டு இருக்கேன்.
ஓ, இங்கே தான் இருக்கியா?
சரி என்ன ஆச்சு, என்ன சொன்னாங்க இன்டர்வியூவில்?
அது ஒன்றும் இல்லை மச்சான், எவ்வளோ சேலரி எதிர்பார்க்குறீங்கன்னு கேட்டாங்க. இருபத்தஞ்சாயிரரூவான்னு. இருபதாயிரம் கொடுக்குறேன் வாங்க அப்படின்னாங்க. சரி ஓகே அப்படின்னு. சரி எப்போ இன்க்ரிமெண்ட் தருவிய அப்படின்னு கேட்டால், ஒரு அஞ்சாறு மாதத்துல இருபத்தஞ்சாயிரரூவா கொடுத்துட்டேன்னாங்க. சரி அப்போ ஓகே, நான் அஞ்சாறு மாதம் கழிச்சு நான் சேர்ந்துக்கிறேன், எனக்கு இருபத்தஞ்சாயிரரூவா கொடுத்துங்கன்னு. ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. எனக்கு கோவம் வந்துச்சு, அடிக்கவா முடியும், அதான் கிளம்பி வந்துட்டேன்.
சரிடா விட்றா விட்றா, மேலே எதுவும் கை வைக்கல?
ஏய் மேலே எப்படா கை வைப்பாங்க, விட்டுருவோமா?
ஆ அங்கேயே இரு, நான் வந்து கை வைக்கிறேன்.